Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்யங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். இதுல பஞ்சங்கிறது ஐந்தையும் கவ்யாங்கிறது மாட்டுல இருந்து பெறக்கூடிய பொருட்களையும் குறிக்கும். அதாவது மாட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், சாணம், கோமியங்கிற இந்த அஞ்சு பொருட்களை குறிக்கும். இந்த பஞ்சகவ்யம் ஆயுர்வேத வைத்திய முறைகளையும் இயற்கை வேளாண்மையிலையும் குறிப்பா ஆன்மீகத்திலையும் பயன்படுத்தப்படுது. கோயில் கும்பாபிஷேகம், சாமி சிலைக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள்ல, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய சாம்பிராணி, பத்தி, திருநீரு, பஞ்சகவ்ய விளக்குகள்ல இப்படி சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல அதிகமா பயன்படுத்தப்படுது. குறிப்பா சிலைகள்ல இந்த பஞ்சகவ்யத்தை வச்சு அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த சிலையோட ஆற்றல் இன்னுமே அதிகரிச்சுதான். சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருட்கள்ல இந்த பஞ்சகவ்யமே தலையாயதான். பசுவோட பால்ல சந்திரனும், தயிர்ல வாயுவும், நெய்யில சூரியனும், கோமியத்துல வர்ண பகவானும், சாணத்துல அக்னி தேவனும் வாசம் செய்யறதா ஐதீகம். இந்த பஞ்சகவ்ய ப்ரிப்பரேஷனுக்காக எடுத்துக்கக்கூடிய அந்த அஞ்சு பொருட்களை தேர்வு பண்றதுக்கும் ஒரு வித யுக்தி வச்சிருந்தாங்க நம்மளோட முன்னோர்கள். பொன்னிற பசுட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பாலையும், நீல நிற பசுட்ட இருந்து கிடைக்கக்கூடிய தயிரையும், கருமை நிற பசுக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய நெய்யையும், செந்நிற பசுட்ட இருந்து கிடைக்கக்கூடிய கோஜலம் கோமியம்னு அழைக்கப்படுற மாட்டோட சிறுநீரையும், கோமலம்னு சொல்லப்படுற சாணமும் இப்படி இந்தந்த பசுக்கள்கிட்ட இருந்து எடுக்கக்கூடிய இந்தந்த பொருட்கள்னு வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க. மேலும் பசுக்களை கோமாதான்னு மரியாதையா சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்வா வச்சிருந்ததாலதான் அக்கால மன்னர்கள் கோசாலைகள் அமைக்கிற வழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த பஞ்சகவ்யத்தை வேளாண்மைக்கு பயன்படுத்துறதுக்காக மருத்துவர் நடராஜன் இதோட அடிஷ்னலா நுண்ணுயிர் பெருக்கத்துக்காக நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணி ஒரு வித பக்குவத்துல தயாரிச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இயற்கை வேளாண் விஞ்ஞானி nammalvar பஞ்சகவ்ய சித்தரான டாக்டர் நடராஜனை ஆற தழுவி இந்த பஞ்சகவ்யா தான் வெளிநாட்டுக்காரனை விரட்டக்கூடிய பேராயுதம்னு சொல்லி விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. இன்னைக்கு பஞ்சகவ்யா வேளாண் துறையில பயன்படுத்த ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. அதை தொடர்ந்து மாடிஃபை பண்ணி கால்நடை மற்றும் கோழி பண்ணைகள்ல அவைகளோட ஊட்டச்சத்துக்கும் நோய் தீர்ப்புக்கும் பயன்படுத்தப்பட்டதுதான் அமிர்த சஞ்சீவி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சகவ்யா பத்தின இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.